ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரம். ஆவணி மாசத்து சுக்லபக்ஷ சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கொண்டாடப்படுறது. இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கொண்டாடப்படுறது. விநாயகர் ஒரு குழந்தை தெய்வம். இவர் முழுமுதற் கடவுளா, விக்னங்களை தீர்ப்பவரா, எல்லாருக்கும் செல்ல பிள்ளையா, மூஷிக வாகனனா, மோதக பிரியனா, எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். மண்ணிலே செய்தாலும் மஞ்சளிலே செய்தாலும்னு எந்த பொருளை கொண்டு பிள்ளையார் பிடிச்சு வச்சாலும் விநாயக பெருமான் அங்க ஆவாகனம் ஆயிடுவார். தெருமுக்கிலும் சரி, அரச மரத்தடியிலும் சரி, எல்லா இடத்துலையுமே விநாயக பெருமானை நம்ம தரிசனம் பண்ணலாம். எளிமையின் வடிவம்தான் விநாயகர் பெருமான். விநாயகர் முழுமுதற் கடவுளா வழிபடுறதுக்கு காணாதிபத்தியம்னு பேரு. ஆனை முகத்தவன், ஐங்கரன்னு இவருக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. விக்னங்களை தீர்க்கும் ஈஸ்வரன், அதனால விக்னேஸ்வரன். கணங்களுக்கெல்லாம் அதிபதி, அதனால கணபதி. இப்படி இவருக்கு நிறைய பெயர் காரணம் இருக்கு. நம்ம எந்த பண்டிகை கொண்டாடினாலும் சரி, விசேஷமா இருந்தாலும் சரி, முதல்ல மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு ஷோடச நாமங்கள், அதாவது பதினாறு பெயர்கள் கொண்டு இவருக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம்தான் பிற பூஜைகளை பண்ணணும். இந்த ஷோடச நாமங்கள் என்னென்னு பார்க்கலாமா?
ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணகாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கணாதிபதயே நமக, ஓம் தூமகேதுவே நமக, ஓம் கணாத்யக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓ ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக.
இந்த பதினாறு நாமங்கள் இவருக்கு மிகவும் சிறப்பானது. இந்த விநாயகர் வழிபாடு பிள்ளையாரோட பெருமைகள் பத்தி பெரியவா தெய்வத்தின் குரல்ல ரொம்ப விளக்கமா அழகா தெளிவா சொல்லியிருக்கா. ஸ்ரீ மகா பெரியவா ஸ்ரீமடத்துல வழிபடுற விநாயகர் பேரு அனுக்ஞை விநாயகர். பெரியவா மடத்துல இருந்து எப்போ வெளியில கிளம்பினாலும் அனுக்ஞை விநாயகர் கிட்ட சொல்லிட்டு தான் கிளம்புவாராம். பெரியவா காமாட்சியை தரிசனம் பண்றதுக்காக ஊர்வலத்துக்கு கிளம்புறச்ச அனுக்ஞை விநாயகர் யானையா காமாட்சியோட ஊர்வலத்துக்கு முன்னாடி போய் இருந்து பெரியவா தரிசனம் பண்றதுக்கு உதவி பண்ணதா ஒரு சம்பவமும் இருக்கு. பொதுவா யானை முகம் மனித உடலுமா காட்சியளிக்கும் விநாயகர் இன்னும் பல வடிவங்களிலும் காட்சி கொடுக்கிறார். நரமுக கணபதி, நர்தன கணபதி, சித்தி புத்தி கணபதின்னு பல்வேறு ரூபங்கள் இவருக்கு இருக்கு. விநாயக பெருமானோட முப்பத்தி இரண்டு மூர்த்தங்கள் ரொம்ப விசேஷமா சொல்லப்படுறது. அந்த முப்பத்தி ரெண்டு மூர்த்தங்கள் பேரை இப்போ தெரிஞ்சுக்கலாமா?
உச்சிஷ்ட கணபதி, உத்தண்ட கணபதி, ஊர்துவ கணபதி, ஏகதந்த கணபதி, ஏகாட்சர கணபதி, ஏரம்ப கணபதி, சக்தி கணபதி, சங்கடஹர கணபதி, சிங்க கணபதி, சித்தி கணபதி, சிருஷ்டி கணபதி, தருண கணபதி, திரயாட்சர கணபதி, துண்டி கணபதி, துர்கா கணபதி, துவிமுக கணபதி, துவஜ கணபதி, விருத்த கணபதி, பக்தி கணபதி, பால கணபதி, மகா கணபதி, மும்முக கணபதி, யோக கணபதி, ரணமோஷண கணபதி, லக்ஷ்மி கணபதி, வரகணபதி, விக்ன கணபதி, விஜய கணபதி, வீர கணபதி, ஹரித்ரா கணபதி, க்ஷிப்ர கணபதி, க்ஷிப்ர பிரசாத கணபதி.
இந்த முப்பத்தி இரண்டு மூர்த்தங்கள் ரொம்பவே விசேஷமானது. விநாயகருக்கு ரொம்ப விசேஷமானது அருகம்புல். பக்தியோட அருகம்புல் சாத்தினா பறந்தோடி வந்து அனுகிரகம் பண்ணுவார். குறிப்பா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எருக்கம்பூ மாலையும் அருகம்புல்லும் இவருக்கு ரொம்பவே விசேஷமானது. இது மட்டும் இல்லாம இருபத்தி ஓரு மலர்கள் இருபத்தோரு இலைகள் கொண்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு பூஜை பண்றது மிக அதிக பலன்களை தரும். அந்த இருபத்தோரு மலர்கள் என்னென்னன்றது இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம்.
புன்னை, மந்தாரை, மகிழம், பாதிரி, அரளி, ஊமத்தை, சம்மங்கி, மாம்பூ, தாழம்பூ, முல்லை, கொன்றை, செங்கழுநீர், செவ்வரளி, வில்வம், குருந்தை, பவளமல்லி, ஜாதிமல்லி, மாதுளம், கண்டங்கத்திரி.
இந்த இருபத்தி ஓரு மலர்களும் விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்தது. பலன் தரும் பத்திர பூஜை அப்படின்னு விநாயகர் வழிபாட்டுல சிறப்பா ஒரு விஷயம் சொல்லப்படுறது உண்டு. பத்திரம் அப்படின்னா இலை. நமக்கு கிடைக்கிற இலைகளை வச்சு விநாயகருக்கு பூஜை பண்ணினா இல்லை என்பதே இல்லை. இது அடியார் வாக்கு. விநாயகருக்கு உகந்ததா இருபத்தோரு இலைகளும் சொல்லப்படுறது. அந்த இருபத்தோரு இலைகள் என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
மாசி இலை, பரகதி இலை, வில்வ இலை, அருக்கு இலை, ஊமத்தை இலை, இலந்தை இலை, நாயுருவி இலை, துளசி, மாவிலை, தங்க அரளி, விஷ்ணுகிரந்தி, மாதுளை, மருவு, நொச்சி, ஜாதிக்காய் இலை, நாரிசங்கை, வன்னி, அரசு, நுணா, எருக்கு, தேவதாரு.
இந்த இருபத்தி ஓரு இலைகளும் ரொம்பவே விசேஷமானது. இதுல எல்லா இலைகளும் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எந்தெந்த இலைகள் நமக்கு கிடைக்கிறதோ பூக்களோடு சேர்த்து இந்த இலைகளையும் வச்சுண்டு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி பெரிய பிள்ளையாரோட அனுகிரகத்தை நாம் எடுத்துக்கலாம். கைத்தல நிறைக்கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி அப்படின்னு விநாயகருக்கு ஒரு ஸ்லோகம் உண்டு. பலவித மலர்கள், பழங்கள், இலைகள் கொண்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணினா உச்சிஷ்ட கணபதி உச்சி குளிர்ந்து போயிடுவாராம். பக்தியோட பிரசாதம் பண்ணி தெரிஞ்ச அளவுக்கு ஸ்லோகங்கள் சொல்லி பூஜை பண்ணும்போது வலம்புரிநாதன் வாசல் தேடி வந்து வாழ்வாங்க வாழ வைப்பான்றது நிச்சயம். இந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை நம்ம ஆத்துல குழந்தைகளுக்கும் எப்படி கிரமமா பண்ணணுன்றத சொல்லி கொடுத்து சிறப்பா விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை கொண்டாடி ஸ்ரீ விநாயகர் பெருமானோட அருளை எல்லாரும் பெற்று வாழ்வாங்க வாழணும்னு பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.